ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு மதுக்கூர் ராமலிங்கம் சிறந்த சொற்பொழிவாளர், அருமையாக பேசுவார். அவருடைய பேச்சை முழுவதுமாக எந்த தங்கு தடையும் இல்லாமல் தொடர்ந்து அதை கேட்டேன். ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக இருக்கும். மதுக்கூர் ராமலிங்கம் பல சொற்பொழிவுகள் செய்துள்ளார். அவர் கிருஷ்ணகிரியில் ஹோசூரில் நடத்திய அந்த காணொளி தான் நான் பார்த்தேன். மிக அருமையாக பேசுவார். தமிழே தங்கு தடை இல்லாமல் பேசுவார், பொறுமையாக பேசுவார், அறிவார்த்த தமிழாக பேசுவார். அப்படித்தான் அவர் அந்த பல விஷயங்களை சொன்னார். யாரும் தெரிந்திராத விஷயங்களை எல்லாம் அவர் சொன்னார். அவர் ஆன்மீகத்திலும் சம்பந்தப்படாதவர், நாகத்தில் நா நாத்திகத்திலும் சம்பந்தம் படாதவர். ஆனால் அவர் வாழ்க்கை முறையை பற்றி தன் திருக்குறளை அடி அதிகமாக சொல்லுகிறார், திருக்குறளில் குறிப்பிடுகிறார். ஏனென்றால் அதுதான் வாழ்க்கைக்கு அறம், தர்மம். புத்தரை பற்றி சொல்கிறார், போதி மரம் பற்றி புத்தரை பற்றி சொல்கிறார். இதெல்லாம் கேட்ட பிறகு எனக்கு மிக ஆனந்தமாக இருந்தது. இப்படி ஒருவர் பேச்சை நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். ஆனால் இன்று முழுமையாக அதை நான் காது கொடுத்து கேட்டேன். அது எனக்கு மகிழ்ச்சி தந்தது. ஏனென்றால் காந்தியை பற்றி பேசுகிறார். அதுபோல பல நாடுகளில் நடக்கக்கூடிய விஷயத்தையும் அவர் கலந்து பேசுகிறார். ரஷ்யாவில் உள்ள காந்தியடிகளுடைய சந்திப்பை பற்றி பேசுகிறார். ஃபிடல் கேஸ்ட்ரோ பற்றி பேசுகிறார். எல்லா விஷயங்களையும் அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் எப்பொழுது இதை இறை நகர்த்தினார் என்றால், அவர் ஒரு புத்தக கண்காட்சியில்தான், ஹொசூரில் அங்கே பேசிய பேச்சு தான் அவர் வெளியே வந்தது யூடியூப் மூலம். அதைத்தான் கேட்டேன். எனவே நண்பர்களே, புத்தகம் என்பது அது ஒரு அறிவு பெட்டகம். புத்தகம் என்பது அறிவு பெட்டகம். அதை படிக்க படிக்க சலிக்காது. அறிவு வளர்ந்து கொண்டே போகும், குறையவே குறையாது, யாராலும் திருடவும் முடியாது. கல்வி அதை பற்றி மிக அதிகமாக சொல்கிறார். எவ்வளவு வருடமாக தமிழ் இருக்கிறது, புளோரிடாவில் என்ன எப்படி தமிழை கொண்டு போய் எடுத்தார்கள், கற்காலம், அதுக்கப்புறம் இரும்பு காலம், இதை எல்லாவற்றையுமே அவர் கலந்து பேசுகிறார். மிக மிக சிறப்பான பேச்சு. அதனுடைய லிங்கை நான் அனுப்புகிறேன், முடிந்தால் அதை கேளுங்கள். என்னுடைய முகநூலில் வைத்துள்ளேன், தனியாக நடராஜன் என்ற பெயரில் வைத்துள்ளேன், அதை நீங்கள் காணலாம். என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் போட்டுள்ளேன், அதையும் நீங்கள் காணலாம். காணுங்கள், காது கொடுத்து கேளுங்கள். நீங்கள் படிக்க வேண்டாம், வாசிக்க வேண்டாம், புத்தகம் தேவையில்லை. காது கொடுத்து கேட்டால் போதும். கற்றலில் கேட்டலே நன்று என்று சொல்வார்களே, அதுதான் தற்பொழுது நமக்கு காது இருக்கிறது, கண்கள் இருக்கிறது, வாசிக்கும் திறமை இருக்கிறது. இருந்தாலும் காது வழியாக போகும்பொழுது அது மூளைக்கு போய் சென்று பதிவடையும். கண்கள் தேவையில்லை, கண்ணை மூடிக்கொண்டு கூட நாம் கேட்கலாம். எனவே நண்பர்களே, இதை நீங்கள் காண வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் அதை காண வேண்டும். பதிவிடுகிறேன், பாருங்கள். எல்லாவற்றையும் பேசுகிறீர்கள், இதையும் கேளுங்களேன்.